வர்றா வர அரிச்சந்திர நாடகத்தில் சந்திரமதி பிள்ளையை தேடி வர்ற மாதிரி.
நான் பிள்ளையை தேடி வரவில்லைங்க ஐயா, புருஷனை தேடி.
ஒன்னே தேவையும் புரிஞ்சிருப்பேன், ஒரு வயம் இருக்க மாட்டேன், ஓடி போயிடுவேன்.
இருக்கட்டும். இன்னைக்கு உன் நாடகன்றதை எப்பயுமே ஞாபகத்தில் வச்சுக்கிட்டே இரு, சரியா?
ஏன்
இருக்கட்டும். அது உங்களுக்கெல்லாம் ஒரு விஷயம் தெரியும். எங்கே தங்கப்பாண்டி என்னக்கானா நான் என்ன சொல்ல வர்றேன்னா, அதாவது ஒரு வேனை பிடிச்சி 10 பேர் வந்து சாப்பாடு தண்ணி இல்லாமல் விடிய விடிய கத்திக்கிட்டு
சங்கு அடப்பா இருக்கா?
ஐநோ நல்லா தான் இருக்கு. இதெல்லாம் பண்ணுறோம்னா இதுக்கு காரணம் என்ன? நீங்கள் எல்லாரும் நாடகம் பார்க்கணும் அப்படின்றதான். அதாவது அப்போ ஒரு விஷயம் தெரியுமா, முருகனும் வள்ளியும் மாலை மாத்துற காட்சியை எந்த ஒரு பெண்ணோ எந்த ஒரு ஆணோ பார்க்குறாங்களோ குடும்பத்துக்கு நல்லது.
இப்படியா உனக்கு புருஷன் இல்லைங்கிற, நீ மாதத்துக்கு 30 நாளாக வள்ளி திருமணத்துக்கு தான் போய்கிட்டு இருக்க.
ஆமாம்.
மாதம் 30 நாள் முருகனுக்கு வள்ளிக்கும் திருமணத்தை பார்க்கத்தான் செய்கிற. ஒரு வயசு சீன்றான் இல்லையா வண்டியா, அதுக்கு என்ன செய்யறது?
எங்கத்தா விறுவிறுன்னு போறியா? என்னைய பார்க்கவா? கோயிலுக்கு நல்லபடியாக போயிட்டாங்க. மெதுவாக மெதுவாக போங்க.
பாத யாத்திரை
பின்னாடி எதுக்கும் திரும்பி பார்த்துக்கிட்டே போங்க. அந்த ராமதாஸ் பின்னாடி வரும்.
ஏப்பா
என்னப்பா
நீ போன தேவை.
நானே தீர்த்த மாட்டேன்றேன், அப்புறம் ஆறு
இந்தா வந்துட்டேன். ஒரு மொள
இவன் ஒரு கப்பக்காலம், இவன் இன்னும் உயிரோட வச்சிருக்கீங்களப்பா.
உன்னை சேர்த்த நான் கூட்டு வர முடியும்.
இருக்கட்டும். ராமதாசனே
கொரோனாவில் ஆஸ்பத்திரிலாம் போய் திரும்பி வந்துட்டேன். நீ ஒரு ஆள் தானே ஆஸ்பத்திரி போய் யாராச்சும்
அழகரே, ஒரு முக்கியமான விஷயம்.
எல்லாம் இதனால தான் காரணம்.
என் கணவரை பார்த்தீர்களா?
இந்தா அழகரு, டே அழகரு, அடே அழகரு,
வாடா கணவரை காணாமாம்டா வாடா.
டே அழகரு, அட உன்னே தானே தேடுது அந்த பிள்ளை.
வா சாமி, உனக்கு ஒன்றுக்கு வருதா?
என்னக்கா இந்த வர்றேங்க்கா. ஆம்பளை கூட்டம் வந்து போ, நீங்க கூட்டம் வர மாட்டேன். என்னக்கா பண்ணணும் சொல்லுங்க.
இங்க வா. என்னப்பா இப்போ நீ எதுக்கு இங்கே வந்த?
இல்லை எதுக்கா கூப்பிட்டீங்களே?
அங்கே தானே உட்கார கூப்பிட்டேன் நான்.
யூடியூப் ஓடுது இல்லைன்னா
இல்லாட்டி என்னடா உன்ன போகிற?
அப்படின்னா ரொம்ப பிணைவான், போச்ச விட்டா பிணைவான்.
அக்கா அக்கான்ட்டு நக்கிறதுக்கு வழியாக வச்சுட்டுறாங்க இவங்க.
ஆமா,
இருக்கட்டும் இருக்கட்டும், உன்னையெல்லாம் தனியாக கவனிச்சுக்கிறேன்.
நீங்க தனியா கவனிப்பு
ராமதாஸ் என்ன உனக்கு ஒன்றுக்கு வருதா இல்லையா?
ஆமாம் வருது. எதில் இருக்க?
எந்திரிச்சு போ. இந்தா கூலிச்சாமி வாயில இரு, போ.
எதில் இருக்க? நீ வருண்ட
ஓடிரு ஓடிரு, எந்திரிச்சு
ஓ வாய் தான் நல்லா இருக்கு.
வகுறு நிறைஞ்சு வரும்.
ஓடிரு. டென்ஷனாக இருக்குள்ளாட்டி ஓடிரு. வரலையா
சொல்லுங்க அக்கா.
தம்பி? உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியுமா? எனக்கு வாழ்றதுக்கே பிடிக்கல சாமி.
என்னக்கா தனியா ஏன் பிடிக்கல?
என்னடா வாழ்க்கை
ஆடுறது பிடிக்கலையா? வாழ்க்கை பிடிக்கலன்றீங்களக்கா என்னக்கா?
ஏ சிரிக்குதுடா பிள்ளை.
ஐயா. நாடகம் பார்த்துட்டு போங்க ஐயா.
பார்க்கத்தான் வந்தாராம், பார்க்கத்தான் வந்தாங்களாம்.
பரவாயில்ல, நான் சொன்னோன்னே கேட்குறாப்பா. அப்போ சரி,
ம்
என்ன சட்டியை ஊற்றி இங்கே வச்சுட்டு போகிற? ட்ரௌசர் போயிட்டு வா. ஐயோ மண்டையை பாரு, ராமதாஸ் மண்டையெல்லாம் தோற்று போச்சாடா. இருக்கட்டும் இருக்கட்டும். ஆனால் உண்மையாலே எனக்கு உன் மண்டையை பார்த்தா தான் எனக்கு சிரிப்பாக வரும்.
ஏண்டி அப்படி என்ன மோசமான மண்டையா? இந்த மயிருக்கு இதெல்லாம் மயிரா தெரியலையா?
இப்போ பொட்ட நாய் நக்குனா கணக்கட்ட.
ஆம்பளைக்கும் எப்படி இருக்கலாம்? நீனு தான் மசுறு வச்சிருக்க, ஒட்டு வீசின மசுறு வச்சிருக்க.
ஏ என்கிட்ட நிறைய இருக்கு. கேளியா, வாழ்றதுக்கே ஏன் பிடிக்கலன்னு சொன்னேன்னு தெரியுமா?
சொல்லுங்க, ஏன் வாழ பிடிக்க,
எனக்கு வயிற்று இருக்க வத்தி கணவர் இருக்காருல்ல.
வாழை பிடிக்கலன்றீங்க?
ஆ
அப்ப என் கோலை பிடிக்குமான்னு பாருங்க.
கோலை பிடிக்குமா?
இல்ல வாழை பிடிக்கலன்னு சொல்றீங்க.
இவன் புரியானே.
ஆமாம் ரைட் தான். பூரா நான் எங்கள் கம்பெனி தான்.
அதாவது எங்கள் வீட்டுக்காரர் இருக்காரு பத்தியலா, எனக்கு வாய்த்த வீட்டுக்காரர் மாதிரி இந்த உலகத்தில் இல்லை, இந்த ஊரில் எந்த பெண்களுக்குமே வாச்சிருக்காது.
ஆமா. ஆ ஓஹோ, என்ன சொல்றீங்க?
அப்படி ஒரு புருஷன்.
ஓஹோ
80 கிலோ தங்கம் யாருன்னா அது என் புருஷன் தான்.
அவன் என்ன மதத்துக்கு தேடி வர்ற? ஓடி போயிட்டான்.
ஆளை காணானா தினத்தனையா முடியும்?
அப்போ உன்னையும் விட்டு எப்படி வாழ்வேன் அவன்?
80 கிலோ தங்கம் யாருன்னா அது என் புருஷன் தான்.
ஓஹோ, 80 கிலோ.
என் புருஷன் மழை பேயினாலும் பேயும்.
ஓஹோ, அப்படியா?
அம்மா ஆமாங்க.
ம்
அதாவது கணவன் அமைவது கடவுள் கொடுத்த வரம்னு வாங்கல்ல, ஆனால் அந்த கடவுளே கணவன் அமைஞ்சா எப்படி இருக்கும்?
சரி, ஆமா கண்டிப்பா. ஓஹோ, ஆத்தாடியா, அப்படி கொடுத்து வச்சிருக்கீங்களே.
அதுதான் என் புருஷன். புரிச்சுடா அப்படி அப்படி ஒரு பாசம் என் மேலே.
ஓஹோ
வாடான்னா வருவேன், போடான்னா போவேன், படுறன்னா தான் படிப்பேன்.
ஓஹோ.
அப்படி ஒரு புருஷன்.
பொம்பளை உத்திராட்ச கொட்டை ஓட்டா இருப்பானா எந்த புருஷனும்?
நான் பொம்பளை முத்துராஜ் கொட்டையை தான் போடக்கூடாது, இந்த கொட்டையை போடலாம் அப்படின்ட்டு வருங்க. ஒரு என்னப்பா நீ போயிட்டு போயிட்டு வந்து எட்டி பார்க்குற என்னப்பா? அடியே நினச்சிக்க தெரியாத, நான் உனக்கு கரெக்டாக வேணும்.
ஆஹா, நீ அவனா?
மாலை ஓட்டுக்க வைக்கல
நீ அவனா?
மாலை கழுத்து வச்சுருவா பாப்போம்.
கொலை அச்சுட்டா.
ஐயா, அடி அச்சக்தா,
ஆஹா, அந்த
எனக்கு கூட இந்த நட வர மாட்டேங்குதுடா, பொம்பளை பிள்ளைக்கு கூட.
அண்ணன் நட நடப்பே அச்சு வெள்ளம் போல் இருப்பே.
பார்த்து ஓடு, கீழே விழுந்து எதுலையும் குத்திக்கிறாம.
அதே போட
அடி ஆத்தாடி,
அதான்
நீ அந்த கேசா நீ இது தெரியலையே, நல்ல வீட்டுல நினைச்சிருந்தேன்.
தானடா
வெக்கா
கொஞ்ச நேரத்தில் அப்புறம் நான் விரும்ப தெரிஞ்சேனடா.
போங்க மாமா, வெக்கமா வருது. அவரு
ரொம்ப வெக்கமா இருந்தா பாரு.
என்னமோ சொல்லிக்கிட்டு இருந்தேனடா, என்னடா சொன்னேன்?
புருஷனை பத்தி சொல்லிக்கிட்டு இருந்தீங்க.
திருப்பி வந்தேன்னு வச்சுக்கோ, மொட்டையில பாருப்பா.
வண்டி போயிருச்சு, நெருக்கி போயிருச்சு, 2 கிலோமீட்டர் தள்ளி.
இப்போ திருப்பி நான் நிற்கிறனால இங்கிட்டு வரும் பாருப்பா.
ஆகுமா?
நீ நினச்சிக்கிட்டுறேன்.
இல்ல நீங்க படுக்க சொன்னா மட்டும் தான் உங்க புருஷன் படுப்பாரா?
அப்படி ஒரு நல்ல மனுஷன்.
ஓஹோ,
ஆனால் ஒரு குடும்பத்தில் புருஷன் மட்டும் நல்லா இருந்தால் விளங்குமா?
நல்லா இருந்தா தான் நல்லா இருக்கும்.
ஆனால் என் மாமியா இருக்கு பத்தியலா, சக்காலத்தியமா கலக்க இருக்க வாசத்தை தூக்கி மேற்குல வச்சு விட்டு போயிடுற அந்த பொம்பளை.
ஆ ஓஹோ, ஆ மாமியா, சரி.
அப்படி பொம்பளை தம்பி என் மாமியா. நானும் இந்த சொல்லி பார்த்தேன், அந்த சொல்லி பார்த்தேன், திருந்துற மாதிரி தெரியல.
ஆ சரி, என்ன வழி பண்ணீங்க?
ஒரே ஒரு வழி பண்ணேன், அக்கா அண்ணே நாடகம் பாட்டு போங்கண்ணே,
பாய்.
ஓடி உன் வண்டி பஞ்சராக போயிடும் அப்படின்ட்டு ஒன்றே ஒன்று பண்ணேன்.
ஆ
என்ன பண்ணேன்னு தெரியுமா? நேராக வீட்டுக்கு போனேன்.
ஆ
என் மாமியா தனியாக இருந்துச்சு, வேற ஒன்றும் பண்ணலை.
சரி. ஆ ஆ.
என் மாமியால போட்டு தள்ளிட்டேன்.
மாமியாவை போட்டு தள்ளிட்டா நீ அதை தானே செய்வ, எனக்கு தெரியும்ல.
என்னப்பா?
மாமியா போய் போட்டு தள்ளியிருக்கியம்மா, கொலக்கேசில் உள்ள ஓலையா நீயே?
ஆமாம், எதுக்கு ஆதாரம் இருந்தால் தானே கொலை கேஸு.
ஆ, என்ன பண்ண?
ஆதாரமே இல்லாட்டி இருந்தால் என்ன கேஸ் அது?
ஆதாரம் இல்லாமல் எப்படிம்மா போட்டு தள்ளுன?
நான் இல்லை பண்ணாத.
என்ன பண்ண சொல்லுமா, என்ன பண்ண சொல்லுமா? ஆ
அதாவது நீ தெரிஞ்சு வச்சுக்க, மாமியாலை சிறந்த முறையில் சுலபமாக கொல்லுவது
ஆ.
ஏய், நீ மாமியாவை கொண்டுறதெல்லாம் இங்கே சொல்லாதே.
எப்படி?
அதே மாதிரி கொண்டாலும் கொண்டுருங்க, அது சில பேர் பிடிக்கிறது.
அப்படியா?
சரி தொழிற்தலை செஞ்சா செஞ்சுட்டு போகுது.
இல்லை, நான் சொல்லலை, வேணாம்.
இங்கே பூரா மருமகள் இல்லை, மாமியா தான் நிறையா
சும்மா சொல்லு.
அதாவது நான் எல்லா வீட்லேயும் நடந்ததை சொல்லு.
இருக்காங்க. நீ சொல்லலாம், மாமியா தான் இருக்கு.
கடலூர்னு ஒரு ஊர் இருக்குது தெரியுமா?
ஏம்மா நீ சொல்கிறத பார்த்து.
நான் சொல்கிறது கேட்டுறா.
ம்.
கடலூர்னு ஒரு ஊர் இருக்குது தெரியுமா?
ஆமாம், கடலூர்.
அந்த ஊரில் இந்த சம்பவம் உண்மையாகவே நடந்த சம்பவம்.
நீ கொல்லலை, கதைக்காண்டி சொல்கிற.
நான் கொல்லலை.
சரி சொல்லு.
ஆமாம், அதாவது உண்மையிலே நடந்ததுயா கடலூரில்.
அதான் அங்கே நடந்தது, நீ மாமியாவை கொல்லலை.
அந்த பொம்பளை பேர் தீபா. என்ன பண்ணியிருக்கு தெரியுமா மாமியால?
தீபா, சரி. ஆ.
ஒன்றும் பண்ணலை. கட்லா மீன் இருக்கு பத்தியா, அதை வாங்கிட்டு வந்து மீன் குழம்பு வச்சு அதில் விஷத்தை கலந்து மாமியாளுக்கு கொடுத்துருக்கு.
ஆமாம். ஆ. ம். மாமியாவுக்கு எதுக்கு?
ஏன் தெரியுமா? மீன் குழம்புல கலந்தாதான் அந்த விஷ வடை வெளியில் தெரியாதான்.
ஓஹோ.
எல்லாரும் நல்லபடியாக தெரிஞ்சு வச்சுக்கோங்க.
ஆ.
உண்மையாலே இது யூடியூப்பில் எல்லாத்துலேயும் வந்தது. அந்த பொம்பளை பேர் தீபா.
புற மாமியாலாம் உட்காந்துருக்கு, நீ மீன் குழம்பு சாப்பிட்ட மாதிரி.
ஏய், நான் சொன்னேன்னா அப்போ செல்லில் வந்ததை சொன்னேன்.
செல்லுல வந்தது.
ஏன்டா என்னைய கொடுத்து விட்ற?
இல்லை உட்காந்துருப்ப மாமியா தான் மருமக்கமார்கள்லாம் போய் வீட்டுக்கு போய் படுத்துக்கிச்சு.
ஆனால் எனக்கு தெரிஞ்சது என்ன தெரியுமா?
ஆ.
மாமியாரை கொல்றது அது சொல்லுச்சுல, மாமனாரை கொல்றதை நான் சொல்கிறேன்.
ஆமாம். மாமனாரை கொல்ல போறியா?
அது வந்து ஒரு வேறு வயசு சிம்பிள் விஷயம்.
ஆ.
நல்ல கடையில் போய் நாட்டுக்கோழி ரெண்டு வாங்கிக்க.
சரி.
நாட்டுக்கோழி எடுத்து அம்மியில் அரைச்சி மசாலாவை வச்சு குழம்பு வச்சுக்க.
ஆ. ஆ.
குழம்பு நல்லா கொதிக்கும் போது ஒரு 4 அரளி விதை அரைச்சி அதில் கலந்துடணும்.
ஓஹோ, மாமனார் க்ளோஸு.
சோழி முடிஞ்சிடும் அப்படின்னு பாருங்க.
ஏமா நாடகத்துக்கு விட்டு வந்தா நீ கொல்றதுக்கு ஆளை எதிர்பார்த்துட்டு இருக்க.
இவெல்லாம் புருஷனை கூட கொண்டு வாடா.
வேடுவர் வந்து விட்டார்.
ஆ.
நான் சென்று விட்டு கணவரை அழைத்து வருகிறேன்.
ம். உனைய உனைய வீட்டில் வைக்கலாமா?
போடா டேய்.
மொத உனைய கொல்லணும்.
இவ்வளோ ஆளை பார்த்தா நல்லதாங்கால கதையில மொழியெல்லாம் கதை மாதிரி இருக்காடா.
ஆ.